Fourth Estate Tamil என்கிற எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எழும் தமிழர் அரசியல் என்கிற இந்த கருத்தரங்கத்தை நடத்துவதனுடைய நோக்கம் என்ன? எங்களுடைய fourth estate Tamil ஊடகமானது மூன்றாவது வயதில் அடியெடுத்து வைக்கிறது. மொழிப்போர் ஈகியர் நாள் ஜனவரி திங்கள் இருபத்தி ஐந்து. அதைவிட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பினையும் நமக்கு பரிசாக அளித்திருக்கிறார் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இரும்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள் என்ற விஷயத்தை, அந்த ஒரு உண்மையை நேற்று பேரறிவிப்பு செய்திருக்கிறார் ஐயா மு க ஸ்டாலின். அண்மை காலமாக தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தின் வாயிலாக தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கிறது டங்ஸ்டன் சுரங்க ஏலம். அது மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி, தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றி.